உறவாடி கெடுப்பதுதான் பாஜகவின் மாடல் எனவும், ஆமை புகுவதைப் போல் பாஜக புகுந்த மாநிலம் சிதைந்து போகும் எனவும் கடிந்துரைத்துள்ள காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, ஆட்சியில் இருந்தபோது மதுரை வானூர்தி நிலையத்திற்கு முத்துராமலிங்கனார் பெயர் வைக்காமல் தேர்தல் வரும்போது இதை ஏன் பேச வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு வினா எழுப்பியுள்ளார்.
பால் தாக்கரேக்கு பிறகு அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அங்க ஆட்சி செய்திருந்தார். அந்த சிவசேனாவை இரண்டாக உடைத்து ஷிண்டே சிவசேனான்னு உருவாக்கியவர் பாஜக. அதை முடிச்சிட்டு ஷிண்டே சிவசேனாவை க்ளோஸ் பண்ணிட்டு பாஜகவுடைய முதலமைச்சரை கொண்டாந்துருக்காங்க. அதாவது ஒரு ஒரு மாடல் இருக்கு. RSS model என்னன்னா, எங்கெங்க உறவு வைக்கிறார்கள் உறவாடி கெடுப்பது, ஆமை புகுந்த வீடு எப்படி இருக்குமோ அது மாதிரி பாஜக புகுகின்ற மாநிலம் சிதைஞ்சு போயிடும். அரசியல் கட்சிகளை சிதைப்பாங்க, அப்புறம் மக்களுடைய அதிகாரத்தை கையை வைப்பாங்க, மக்களுடைய திட்டத்துல கையை வைப்பாங்க, மக்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் எடுத்து அதானி அம்பானி கிட்ட கொடுத்துருவாங்க. ஆட்சியில் இருக்கும்போது ரொம்ப அமைதியா இருந்தாரு, கூட்டணியில் இருந்தாரு. அந்த நல்ல காரியத்தை அப்ப செஞ்சிருக்கலாம், ஏன் செய்யல அவரு? அரசியலுக்காக தானே பேசுறாரு. உண்மையிலேயே உனக்கு உண்மையிலேயே பற்று இருந்துச்சுன்னா அரசியல் தேர்தல் வரும்போது ஏன் பேசுறீங்க, முன்னாடி ஏன் பேசல? RSS சார்ந்தவர்கள் பதவி இருக்கிறாங்கன்னா அதுல பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. துணை ஜனாதிபதி, இந்த தேசத்தில் உள்ள அனைவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், இந்த தேசத்தில் பிறந்த பிரஜைகள் அனைவரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட இந்த தேசத்தின் பிரஜைகள் என்று தலை நிமிர்ந்து சொல்லுவாரா அல்லது RSS சொல்லுவதை சொல்லுவாரா என்ற கேள்வியை நான் இங்கு முன்வைக்கிறேன்.